அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் சலாத்துல் தஸ்பீஹ், அதாவது தஸ்பீஹ் தொழுகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு விளக்கமான ஒரு வீடியோ இது. நம்ம சேனலில் சகோதரி ஒருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க, தஸ்பீஹ் தொழுகையை பற்றி ஒரு விரிவான விளக்கம் கொடுங்க, இது தொழுலாமா அந்த மாதிரி ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஒரு முறை பார்த்து வச்சுக்கிங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் இருக்கிற அந்த சந்தேகம் இன்ஷா அல்லாஹ் தீரும். தஸ்பீஹ் தொழுகையை பொறுத்த வரைக்கும் 2-3 விதமாக கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க தொழுகலாம், சில பேர் தொழக்கூடாது. அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் கொண்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. இப்போ நிறைய பேர் தஸ்பீஹ் தொழுகை தொழுதுட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது தொழக்கூடாது பிதா அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், உண்மையிலே இதை தொழலாமா தொழக்கூடாதா, ஏன்னா இதனுடைய சிறப்புகள் இவ்வளோ சொல்கிறாங்களே, இது தொழலாமா நிறுத்திடலாமா, அந்த மாதிரி டவுட்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் கிளியர் ஆகும். தஸ்பீஹ் தொழுகைனா எதுக்கு இந்த தொழுகைக்கு இந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த தொழுகைக்கு 4 ரக்காத்துகள் இருக்குது. நார்மலாக இருக்கிற தொழுகை மாதிரி இல்லாமல் இந்த தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்துலேயும் ஒரு திக்ரு ஓதுற மாதிரி இருக்கும். அந்த திக்ரு வேற ஒன்றுமே இல்லை, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இப்படி ஒவ்வொரு ரக்காத்துலேயும் 75 முறை சொல்லணும். 4 ரக்காத்து 75 முறை சொன்னால் மொத்தமாக 300 தடவை வரும். இந்த மாதிரி இந்த தொழுகையில் இந்த தஸ்பீஹ் ஓதி தொழுவுறதால இந்த தொழுகைக்கு தஸ்பீஹ் தொழுகை அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி கூறியதாக ஒரு ஹதீஸ் இருக்குது. அவங்க என்ன அந்த ஹதீஸில் சொல்லியிருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு நன்கொடையே சொல்லட்டுமா, வழங்கட்டுமா, அதை நீங்கள் செஞ்சால் உங்கள் பாவங்களில் முந்தியதையும் பிந்தியதையும் பழையதையும் புதியதையும் தவறுதலாக செய்ததையும் வேண்டுமென்றே செய்ததையும் பெரியதையும் சிறியதையும் பகிரங்கமாக செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நன்கொடை என்னன்னா, நீங்கள் 4 ரக்காத்துக்கள் தொழணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹாவுடன் இன்னொரு சூரா ஓதி முடிச்சிட்ட பிறகு அதே நிலையில இருந்து சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு அந்த திக்கரை 15 முறை ஓதணும். பிறகு நம்ம ருக்கு செய்வோம்ல, ருக்குல நார்மலாக ஓதுற துவாவை ஓதிட்டு சேம் இந்த திக்கரை 10 முறை ஓதணும். பிறகு நம்ம மறுபடியும் நிலையில நிற்போம். அந்த நேரத்துலையும் இந்த ஒரு திக்கரை 10 முறை ஓதணும். பிறகு நம்ம சஜிதா பண்ணுவோம் பார்த்தீங்களா, சஜிதால ஒரு 10 தடவை ஓதணும். அந்த சஜிதாலேருந்து தலையை உயர்த்திட்டு நம்ம மறுபடியும் சிறு இருப்பு உக்காருவோம்ல, அதில் ஒரு 10 முறை, ரெண்டாவது சஜிதால ஒரு 10 முறை. அதுக்கு முன்னாடி நம்ம டைரெக்டாக ரெண்டாவது சஜிதா முடிஞ்ச உடனே டைரெக்டாக நம்ம அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிச்சிடும்ல, அதுக்கு முன்னாடி அந்த சஜிதால அந்த இருப்புலேயே ஒரு 10 முறை ஓதணும். அப்போ ஆக மொத்தம் ஃபஸ்ட்டு ரக்காத்தில் எத்தனை முறை வருது? 75 முறை வருது. இதே மாதிரி 4 ரக்காத்துலேயும் பண்ணணும், 75 முறை 75 முறை சொல்லிட்டு. அப்போ ஆக மொத்தம் எத்தனை முறை வருது? 300 முறை வருது. இதுதான் தஸ்பீஹ் தொழுகை. இப்படி தொழுக சொல்லி நபி அவர்கள் கூறியதாக அந்த ஹதீஸ்ல இருக்கு. மேலும் அந்த ஹதீஸ்ல என்ன நபி அவர்கள் சொல்றாங்கன்னா, உங்களால முடிஞ்சா ஒவ்வொரு நாளும் ஒரு முறை தொழுங்க. டெய்லியும் தொழ முடியலன்னா வாரத்துல ஒரு முறையாவது தொழுங்க. வாரத்துலயும் ஒரு முறை தொழ முடியலன்னா மாசத்துல ஒரு முறையாவது தொழுங்க. அப்படியும் முடியலன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தொழுங்க. அதையும் முடியாம போயிடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில, அதாவது உங்க ஆயுட்காலத்துல ஒரு முறையாவது தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் பதிவாயிருக்கு. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சஹீஹானது இல்லை, இது பலகீனமானது. அதனால தான் இதுல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இப்படி நம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய சிறந்த தொழுகை தஸ்பீஹ் தொழுகை சொல்லிட்டு அந்த ஹதீஸ் இருக்கு பார்த்தீங்களா? அதன் அடிப்படையில சில அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதாவது இந்த ஒரு கருத்து, அதாவது இந்த ஹதீஸ் விரும்பத்தக்கது, இந்த தொழுகை விரும்பத்தக்கது அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை ஆரம்ப கால அறிஞர்களில் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லா அவங்களும் மற்றும் ஷாஃபி மதுபுடைய சில அறிஞர்களும் இந்த நிலையில இருக்கிறாங்க. அதாவது இதை தொழலாம், இது விரும்பக்கூடிய ஒரு தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கூடயே நவீன கால அறிஞர்கள் ஒருவர் வந்து இருக்காங்க, அல்பானி ரஹ்மத்துல்லா, அவங்களும் இதை ஏத்துக்கிறாங்க. இன்னொரு கருத்து இந்த தொழுகை பற்றி இருக்கு. என்னன்னா, இந்த தொழுகை, அதாவது இந்த ஹதீஸ் சஹீஹானது இல்லை, இட்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமா இவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இதை அறிவிக்கக்கூடிய அந்த சஹீஹான அறிவிப்பாளர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரிசை இருக்கும், அந்த வரிசையில கரெக்டா அந்த சஹீஹா வரல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த தொழுகை மற்ற நம்ம தொழுற தொழுகையை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நார்மலாக நம்ம தொழுகையில இந்த மாதிரி திக்ரு ஓத மாட்டோம்ல, ஆனால் இதில் இந்த மாதிரி ஒரு ரக்காத்துல 75 திக்ரா அது மாதிரி இருக்கு. அதாவது வழக்கமான தொழுகைக்கு மாற்றமாக இந்த தொழுகை இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு உள்ளது. இப்போ ஹதீஸ் கலையில இருக்கிற, அதாவது ஹதீஸ்ல இருக்கிற ஒரு விதி என்னன்னா, பலகீனமான ஹதீஸ், அதாவது பல வழிகள்ல வந்தா, ஏன்னா இந்த ஹதீஸ் ஒரு இதுல வரல, நிறைய ஹதீஸா வந்திருக்கு, ஒரே ஒரு ஹதீஸா மட்டும் வரல, நிறைய ஹதீஸ்களா வந்திருக்கு. அது எல்லாமே பலகீனமா தான் இருக்கு, எதுவுமே கரெக்டா சஹீஹா வரல. அந்த மாதிரி நிறைய பலகீனமான ஹதீஸ் ஒரே கருத்தை கொண்டு வரும்போது அது பலம் பெறும். அந்த ஒரு வகையில ஹசன் தரத்துல இது இருக்கு சொல்லிட்டு சில அறிஞர்கள் சொல்றாங்க. இப்ப நான் முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, அந்த அறிஞர்கள்லாம் இந்த ஒரு கோணத்துல பார்த்து அதை தொழுகலாம், இதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த தஸ்பீஹ் தொழுகையை இமாம் அஹ்மத் இப்னு ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியும். அவர்களது ஆசிரியர் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இதை தொழுபவராகவும் அதை சரி காண்பவராகவும் இருந்தார்கள். இவர்கள் போன்ற அறிஞர்கள், இவங்களாம் ரொம்ப பெரிய அறிஞர்கள், நம்ம கிட்ட ஒரு உறுதிப்படாத ஒரு ஹதீஸ்களின் அடிப்படையில கண்டிப்பா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இவ்வளோ உறுதியே இல்லாத ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு விஷயத்த, இவ்வளோ பெரிய ஒரு தொழுகையை தொழுதிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஒரு உறுதியாக ஏதாவது தெரிஞ்சிருக்கிறதால இப்படி தொழுவாங்க. அதனால இது ஒரு விஷயம் அந்த தஸ்பீஹ் தொழுகையை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று. அவங்க தொழுத அந்த காரணத்தால ஷரியத்தின் அடிப்படையில் இப்படி ஒரு தொழுகை இருக்கு அப்படின்னு ஒரு உறுதி, ஓரளவுக்கு ஒரு உறுதியா இருக்கு. இப்போ தஸ்பீஹ் தொழுகை கூடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க எடுத்து வைக்கிற கருத்துல ஃபர்ஸ்ட் என்னன்னா, முதல்ல இது சஹீஹ் இல்லை, பலகீனமானது. அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் தொழுகை. இந்த தொழுகை வந்து வழக்கத்துக்கு மாறான தொழுகையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா கிரகண தொழுகையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வழக்கத்துக்கு நம்ம நார்மலாக தொழுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது 2 ருக்கு இருக்கும், ஒரு ரக்காத்துல 2 ருக்கு இருக்கும் கிரகண தொழுகையில். அந்த ஒரு தொழுகையை அடிப்படையாக கொண்டு இப்படியும் இந்த தொழுகை இருக்கலாம் சொல்லிட்டு சில அறிஞர்கள், அதாவது இதை ஏற்றுக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இதை வச்சு சொல்கிறாங்க இந்த தொழுகையை தொழுகலாம் சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. நான் இப்போ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே என்னுடைய சுய இதில் நான் சொல்லலை. மார்க்க அறிஞர்கள் ஒவ்வொரு அறிஞர்களும் இந்த தொழுகையை பற்றி என்ன கருத்து கொண்டு இருக்காங்க அதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். மார்க்க விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சுயமாக நம்ம எதுவுமே சொல்லிடக்கூடாது, அப்போ அல்லாஹ்வின் சாபம் நமக்கு வந்துடும். அதனால் மார்க்க அறிஞர்கள் இதில் என்னென்ன இருக்காங்க சொல்லி தான் உங்களுக்கு நான் ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ பொதுவாக சொல்லுங்கள், அப்போ தஸ்பீஹ் தொழுகை தொழுவுறதா வேணாமா, இருக்கா இல்லையான்னு கேட்டால் நீங்கள், அதாவது நீங்கள் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ல, இப்போ இதில் உங்களுக்கு எது சரின்னு உங்களுக்கு படும், அதாவது இது இந்த ஹதீஸ் தெரிஞ்சுக்கிட்டு இது ஓகே, இத்தனை ஹதீஸ் வந்திருக்கு, இது ஹசன் தரத்தில் இருக்குது, அந்த ஒரு அடிப்படையில் இந்த தொழுகை நான் தொழுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா நீங்கள் தொழுகலாம். இப்போ நான் வந்து உங்களை தடுக்க முடியாது. அதாவது நீங்கள் தொழுவுறத என்னால் தடுக்க முடியாது. நான் நீங்கள் தொழுவுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், தொழக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். இது உங்கள் விருப்பம், நீங்கள் பார்த்து செய்கிறீங்க, அப்போ நீங்கள் செய்யலாம், தவறில்லை. அதாவது அந்த ஒரு அறிஞரோட அடிப்படையில் நீங்கள் செய்கிறீங்க. இப்போ நானாக ஒரு அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கேன். அதாவது தஸ்பீஹ் தொழுகை ஒருத்தவங்க தொழுறாங்க, அதை பார்த்து நான் சொல்ல மாட்டேன் இது தொழக்கூடாது, இது பிதுஆ அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்கள நான் தடுக்க மாட்டேன். அதே போல் இன்னொருத்தங்கிட்ட போய் இந்த தொழுகையை நீங்கள் தொழுங்க, இதை தொழுதா இவ்வளவு நன்மை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சஹீஹான ஹதீஸ்களில் உள்ள துவாக்களை தான் நம்ம போட்டுட்டு வரோம். அதனால் இந்த ஒரு விஷயத்த நான் உறுதியாக சொல்ல முடியாது, இது சரியா தப்பான்னு எனக்கே தெரியாது. ஆனால் இதை தொழுதுருக்காங்க, அந்த ஒரு அறிஞர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க தொழுதுருக்காங்க. அப்போ அந்த ஒரு நிலையில தொழுகலாம், உங்களுடைய விருப்பம், நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் தொழுகலாம். அதே மாதிரி என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், இப்போ நான் எனக்கு அவங்களுடைய கருத்தில் எனக்கு ஓகேவா இருக்குது, இது சரியாக இருக்குன்னு நான் நினச்சா நான் தொழலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டது பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இதில் எந்த நிலைப்பாடு சரி, இது ஓகேனா நீங்கள் தொழலாம், தாராளமாக தொழலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, இந்த தஸ்பீஹ் தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஜமாத்தோட நிறைய பேர் தொழுகிறாங்க, இதுதான் பிதுவாக போயிடும். ஏன்னா இந்த தஸ்பீஹ் தொழுகை இருக்கா இல்லையா இதிலே சரியான ஒரு நிலைப்பாடு நம்மளுக்கு தெரியல, இதில் ஜமாத்தோட சேர்ந்து தொழும் போது பெரிய பிதுவாக இருக்கும். அதனால ஒருவேளை நீங்கள் தஸ்பீஹ் தொழுகை தொழுதுட்டு இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் தொழலாம், தனியாக தொழுதுக்குங்க.
அல்லாஹ் அலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். இந்த விஷயத்தில், அதாவது தஸ்பீஹ் தொழுகையை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு டவுட்ஸ் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் உங்களுக்கு மார்க்கத்தில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் வீடியோவை நான் போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடைவாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.